அகத்தியம் எனும் அற்புதமான திருவடியை வணங்கி அவர் சூழ அமர்ந்திருக்கின்ற சித்த பெருமக்களை சிவபணத்தில் தவம் இருப்பவர்களை வணங்கி பரிவார தெய்வங்களாய் இங்கு அமர்ந்திருக்கும் பேராற்றல்களை வணங்கி இவ்வெல்லையிலே அருள்காவல் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அற்புதமான அன்னையாம் பால திரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்டவளை வலம் வரும் இவ்வெல்லையை காத்து வருகின்ற வலம் வந்து காத்து வருகின்ற வலதுடை ஐயனை 61 21 பந்திகள் கொண்டவனை வணங்கி வெண்பிறவி வேந்தனை வணங்கி ஒட்டுமொத்த கற்பண்ண ஆற்றல்களை எல்லாம் ஒரே ஆற்றலாக அமர்த்தி சபையின் அற்புதமான அருள்காவல் பணிதனை செய்து வருகின்ற சபை கருப்பை வணங்கி இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமானையும் வணங்கி நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே அமர்ந்திருக்கின்ற 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி மேல்நிலையிலே அமர்ந்திருக்கின்ற முப்பெரும் தேவியர்களை மும்மூர்த்திகளை வணங்கி அற்புதமான அன்னதான கூடத்திலே அல்லல்ல குறையாத நிலை கொண்டு அச்சய பாத்திரம் கொடுத்து அருந்தவம் இருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமானின் ஆற்றலை வணங்கி அற்புதமான அத்தகைய சித்தனையும் வணங்கி அருளானந்த பேரானந்த சிவானந்த சித்தானந்த உயரானந்த நிலை பரவுகின்ற உன்னதமான உயர் இறை கூரையாம் சிவகூரையில் சிறு செந்திலகத்திலே அணையா ஜோதியாக அற்புத ஜோதியாக அக்கினி குண்டமாக எரிந்திருக்கின்ற அத்தகைய நிலைதனை வலம் வந்து சூட்சம கொடிமரத்திலே கொடிமரம் சூழ் அமர்ந்திருக்கின்ற தென்திக்கு நோக்கி 27,000 கோடி லோகங்களின் அதிபதியாய் அற்புதமான பேராசானாய் பெரும் மகா பிரபஞ்ச மன்னனாய் அமர்ந்திருக்கின்ற அறுபடையும் ஒருபடையாக கொண்டு மருதமலையும் ஒன்றிணைத்து ஒருபடையாக வந்து சென்ற நிலையல்லாது இங்கிருந்து சென்று வருகின்ற நிலையிலே அமர்ந்திட்ட திருமுருகப் பெருமானின் திருவடி வணிந்து அவன் படை நிலைகளை வணங்கி அற்புதமாக 10 அவராத நிலைகளை தாரை வார்த்து கொடுத்து சத்திய நாராயண நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சத்திய நாராயண பெருமானை வணங்கி அருள் மகா ஏடு ஏழு ஏழு சுபடி தடத்த மதிலே அருள் ஏட்டை பேரேட்டை பெருமகா இறைமகா இறை சூட்சம நூல் பேழையை காத்து வருகின்ற கணநாதனையும் அகத்திய பெருமானையும் வணங்கி அவர்களிடம் அனுமதி பெற்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழையின் உயர்நிலையில் மேல்நிலையிலே உயர் சபையை வளையமிட்டு அற்புதமாக சுழன்று வருகின்ற சரவணனின் சண்முகனின் கந்தனின் சடாட்சர சக்கரத்தை வணங்கி சக்கரத்தின் மேல் நிலையிலே 10 அவதார நிலைகள் பிரபஞ்சம் முழுவதும் சுழன்று வருகின்ற 10 அவதாரங்களின் ஆயுதங்களை வணங்கி அருள் நூல் பெருமகா பெரும் பிரபஞ்ச சிவசித்த சிவ பொக்கிச மகா நூலை பிறக்க சித்த பெருமான அகத்தியனை வணங்கி அத்தகைய முதல் மூத்த கணநாயகனை வணங்கி கற்பனையிலும் பெற முடியாத இதுவரை யாருக்கும் கொடுத்திடாத யோகிகள் ஞானிகள் அவதார சூழல்களின் திருக்கரங்களிலே இல்லாத சுழல் முறையிலே 10 அவதாரங்கள் தன்னைத்தானே சுற்றி அற்புதமாக பிரபஞ்சத்தையும் வலம் வருகின்ற உயர் வலம் வருகின்ற உன்னதமான உயர் நூலை வலம் வருகின்ற உயர்வான கணங்களை வணங்கி ஆதி கைலாய சிவஸ்பேலையை நூலை பொக்கிஷத்தை திறந்து இறை பொக்கிஷத்தை திறந்து இறையே நூலாக ஆயுதமாக அமர்ந்த அற்புதமான அத்தகைய கலியை தகர்த்து என்றிய மகா ஆயுதத்தை திறந்து அருள் பேழையிலே சிவசித்த உயர் ஞான பேழையிலே இருந்து சிவத்தை அழைக்கும் நிகழ்வு அகத்தியத்தின் அற்புதமான அனுமதியுடனே நடைபெறுகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி சிவத்தை அழைக்கும் அற்புதமான நிகழ்வு நடைபெறும். ஓம் அகதி சாயனம். ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
சிவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சிவாய நமக சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவ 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 பவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
பவனே வருக சிவனே வருக.
சிவனே வருக சிவனே வருக.
சிவாய நமக பவாய நமக.
சிவாய நமக பவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய நமக.
பவானி நமக, சிவானி நமக.
பவானி நமக, சிவானி நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. சிவாய நமக, சிவாய நமக, நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நமக, சிவாய நமக, நமோ நாராயணாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அருட்கால நிலை என்னும் ஆதிநிலை அருட்காலை நிலையாய் நற்பிரம்ம வேலை என்னும் ஆதி பிரம்ம வேலை என்னும் அருள் பிரம்ம வேலையாய் துவங்கும் அந்நாளிகை பொழுது முதல் ஏற்றமுடன் உயர் சபையென்று உலகோர் ஏற்று நிற்கும் உலகோரெனில் பூவுலகமதில் வளம் வரும் இயல்பு நிலை தேவகணங்களோடு சூட்சம நிலைதனிலே ஈரேழு 14 லோகங்களிலும் வளம் வரும் அத்துணை கணங்களும் உயர் சபை இதுவென்று ஏற்று நிற்கின்ற அற்புத சபைதனிலே உயர் பூஜை நல் மதி பூஜை கண்டவனே சிவம் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய, சிவாய நமக.
உன்மதி நிலையதில் உன்மதி நிலையதில் உண்மையது கலந்திருக்க அகத்தியனவன் துணை கொண்டு ஏற்றமிகு ஜீவ ஏடுகளில் இருக்கும் உண்மை நிலைகளை உணர்ந்து பயணித்த தவக்கால பயணத்தின் ஆதி உயர் அற்புத பரிசாய் கிடைத்த ஆதிகரை சூட்சம நூல்தனிலே சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
நினதருள் ஆற்றலது எமதருள் ஆற்றலாய் வழங்கிய அகத்தியன் அமர் சபைதனிலே அவன் அழைத்த அழைப்பிற்கிணங்க வந்தமர்ந்த சிவம் உன் அழைப்பால் மதிபூஜை தனிலே வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அவரவர் நல் மதிதனில் நல் மதி மறைந்திருக்க நல் மதிநாளில் புலப்படும் அற்புத அருள் மதிதனை உன் மதியிலிருந்து உரைக்கும் நூலாய் வலம் வரும் சித்தனே சிவ மகா சித்தனே சிவம் வாழ்த்துகின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
வாழ்த்தொளிகள் ஒளித்து நிற்கும் அற்புத பூவுலகமாய், வாழ்த்தொளிகள் ஒளித்து நிற்கும் அற்புத பூவுலகமாய் ஒளித்த வாழ்த்தொழுகளை ஒளித்து வைத்து வலம் வரும் அகத்தியனை முன்வைத்து வலம் வரும் சித்தனே சிவம் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய.
வாழ்த்து ஒளிகளை எவனொருவன் மறைக்கின்றானோ அவ்வொளி நிலைக்குள் இருக்கும் ஆற்றலதை உள்ளுக்குள் உணர்ந்து அவ்வொளி நிலைதனை எவன் உரைக்க மறுத்து ஒளித்து அமர்ந்து தவம் காண்கின்றானோ அவன் சிவமாய் மிளிர்கின்றான் என்பதற்கு சான்று ஒரு சபை என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அச்சபை சான்றாய் நிற்க அச்சபை சுமக்கும் சித்தனவன் ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் ஆற்றலுக்கெல்லாம் இவனே சிவம் என்னும் சான்றாக உரைத்த சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
உரைப்போம், இன்னும் உரைப்போம், ஏற்றமிகு உரைப்போம், ஏற்றமிகு நிலைதனில் உயர்ந்து வரும் சபைதனில் மட்டும் உரைப்போம், மானிடன் தான் சிவம் என்று உரைப்போம்
ஓம் நமச்சிவாய.
என்னும் நிலைதனை உரைக்க உரைக்க உரைக்கின்ற அகத்தியனை உள்ளுக்குள் வைத்து உறைந்து நின்ற சித்தனே உன் உரை நிலைக்குள் இருக்கும் இறை உறைவிடம் உன் சபையென்று கூற வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு தலம் அமைத்த தடம் அமைத்த சித்தனே, தடமும் தலமும் ஒரு நிலையாய் உயர்ந்திருக்க அந்நிலைக்குள் உனை நாடி வருவோர்களை ஒரு நிலை கொண்டு நீர் உயர்த்தி பிடிக்கின்ற ஆற்றல் கொண்ட கொடிமரமாய் உன் செங்கோல் உயர்ந்திருக்க செங்கோலின் உச்சியில் அமர்ந்திருக்கும் அருள் இறைமகா நந்தி மேல் சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அந்நந்தியை சுமக்கின்ற சித்தன், நந்தி சுமக்கின்ற சிவம், அவன் சுமக்கின்ற ஆற்றல் எது? சிவம். சிவம் அவனை சுமக்க சிவமகா வாலை சித்த நிலை சுமக்க வலம் வருவது ஈரேழு 14 லோகமெங்கும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
வலம் வருவதை காணும் சபை, வலம் வருவதை கண்டு உணர்ந்து அயர்ந்து அமர்ந்து தவம் காணும் சீடர்கள் அமர்ந்த சபை இதுவென்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
காணும் நிலை கானக நிலையாய் தான் காணும் நிலையெல்லாம் கானக நிலையாக மாற்றுகின்ற அற்புத வனக்காவல் புரியும் அற்புத கணங்களெல்லாம் உன்னை காவல் நிலை புரிய ஆற்றிய தவநிலையில் நீர் அமர்கின்ற தலமெல்லாம் கானகம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அக்கானகத்தில் வலம் வரும் அற்புத நற்கணங்களாக வரும் மாந்தர்கள் உன் சீடர்களாக வலம் வருகின்றனர் உன் கணங்களாக என்று உரைக்கின்றோம். இக்கணம் சிவமே.
ஓம் நமச்சிவாய.
சிவமே உரைக்கின்றோம் எழுகின்ற பொழுது சிவம் வந்து உரைக்கின்ற தலம் எத்தலமாய் இருக்கக்கூடும்? அதுவே திரு கைலாய தலம் என்று அகத்தியன் உரைத்தான், உரைப்பான், இன்னியும் உரைத்துக் கொண்டிருப்பான் என்று கூறுகிறான்.
ஓம் நமச்சிவாய.
ஒரு ஆற்றல் கூட குறைத்து மதிப்பிட இயலாத ஆற்றல் கொண்ட சிவசபையாய் உயர்ந்து நிற்கின்ற இச்சபையை நாடி வந்த கணங்கள் எல்லாம் வாழ்த்தி நிற்கின்றன உன் ஆற்றலை என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
மானிடனுக்குள் இருக்கும் ஆற்றலை மகோன்னத உயர்நிலை கொண்ட ஆற்றலாய் அவன் உணர்ந்து வெளிவருகின்ற பொழுது அது சிவத்தை காட்டிலும் பேராற்றல் என்கின்ற நிலைக்கு ஓர் எடுத்துக்காட்டு அகத்தியம். அகத்தியம் வாழ்த்துகின்ற ஆற்றல் எத்தகைய ஆற்றல் என்பதை உணர்த்த வந்து அமர்ந்தோம் சிவம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
வாழ்த்தொலிகளை ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்களும் கணங்களும் தேவர்களும். அத்துணை கண நிலை கொண்ட ஆற்றல் பெற்ற இறை அவதாரங்கள் எல்லாம் வந்து உன்னை வாழ்த்துகின்ற ஆற்றல் கொட்ட வாழ்த்து மொழிகள், ஆற்றல் கொட்டுகின்ற வாழ்த்து மொழிகளை உனதருள் நூலுக்குள் இருந்து ஒவ்வொரு கணமும் உரைக்கின்ற பொழுது அதனை உற்று நோக்குபவர்கள், உள்ளுக்குள் ஏற்று நின்று கொண்டிருப்பவர்கள் யாவரும் அக்கணங்களின் ஆசி நிலைகளை உனதருள் கரமதிலிருந்து பெறுகின்றார்கள் என்று கூறுகின்றோம் சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
ஈடற்ற பேராற்றல், ஈடு இணையில்லா நூலாற்றல். அந்நூலாற்றல் எங்கிருந்து வருகின்றன, அந்நூலாற்றல் எல்லாம் எங்கிருந்து பெறப்படுகின்றன என்னும் சூட்சமத்தின் அடிவடிகால் தலமாய் அமைந்த பிரபஞ்ச மகாசபையினுடைய ஏற்றம் கொண்டு பாதாள கங்கா நதிநீர் ஓடுகின்ற அற்புத தலம் இவன் அருள் தவம் கண்ட தவம் கண்ட தலம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்தோகம் பாதாள லோகமோ, அது கங்கா நதிநீர் பாய்ந்தாடுகின்ற அதல பாதாள லோகமோ என்று வினவுவோர்களே, அத்துணை லோகமும் அடங்கி இருப்பது சிவ ஆசானுக்குள் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு அங்கமும் ஒரு லோகமாய், ஒவ்வொரு இரத்த நாளங்களும் ஒவ்வொரு லோகமாக காட்சியளிக்கின்ற அவனை அங்குல அங்குலமாக பிரித்து ஆளுகின்ற அற்புத நிலைதனை பெறுகின்றார்கள் சீடர்கள் என்று கூறுகின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
உணர்கின்றார்கள். உணர்ச்சி பெருக்கில் உரையாடுபவர்கள் உணர்கின்றார்கள். உள்ளுக்குள்ளிருந்து எவ்வகையான உரையாடல்கள் எழுகின்றது என்பதையே உணர முடியாத உணர்நிலை கடந்த ஆதிகிரை சூட்சம நூலிலிருந்து உரையாடுகின்றார்கள் சீடர்கள் என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அதுதான் சிவம். அறியா நிலை கொண்ட சிவமாய், அறியும் சிவமும் ஒன்றென்று அறிந்து கொள்கின்ற சிவமாய் வாழ்கின்ற மானிடன் வளம் வரும் சபையே என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை பெறுவதற்குரிய பேராற்றல் தனை வார்த்தெடுக்க வளர்த்தெடுக்க அவன் காண வேண்டிய காலம் எது? அவன் கானக நிலையை காண வேண்டிய காலம் எது? இவன் அமர்ந்த கானக நிலையை காண வேண்டிய காலம் எது? அதுவே ஆதிநிலை பிரம்மகாலம் என்றுரைக்கின்றோம் முதல் நிலையில் சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அருட்தாரக மந்திரம் அது. எத்தகைய தாரக மந்திரம் என்று அவன் உரைத்தான். அத்தாரக மந்திரத்திற்குள்ள அண்டம் அடக்கம் என்னும் அம்மந்திர நிலையோடு சிவமகா வாலை சித்த மந்திர நிலைதனை இணைத்து பிரபஞ்ச மகாசபையை தன் சிரசில் ஏற்றி வலம் வருகின்ற ஒவ்வொருவனையும் சிவம் சிரசின் மேல் ஏற்றி வைத்து கங்கை நீர் போல் அழகு பார்ப்போம் என்று உரைக்கின்றோம் சிவமடா சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலையை பறைசாற்றுகின்ற அற்புத ஆதியிறை சூட்சம நூலின்று சிவத்தின் ஆற்றலை எல்லாம் உள்ளுக்குள் அமர வைத்து சிவமகா வாலை சித்தன் ஆற்றலை உள்ளுக்குள் அமிழ்த்தி வைத்து ஆற்றல் கொண்ட சித்தகணங்கள் உரையாடுகின்ற சிவாசியாய் வழங்குகின்றோம் சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு வார்த்தை நிலைக்குள்ளும் ஒவ்வொரு கணங்கள் வந்து அரசாளுகின்றன, அரசாண்டு ஆழ்த்து ஆசிகள் கூறுகின்றன சித்தனே. திருத்தோரண வாயில்தனில் அமர்ந்திருக்கும் அற்புத சிவகணங்கள், சிவசோலைக்குள் அமர்ந்திருக்கின்ற அத்துணை சித்தகணங்களும் ஒன்றாக உடன் வந்து அமர்ந்து கூறுகின்ற நல்ல ஆசியாக இவ்வாசி மிளிர்கின்றது நல் முழுமதி பெருநாள் சச்சங்க விழாவில் என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
கண்டுரைக்க ஒருவன் கண்டதை உரைக்க ஒருவன், கண்டுரைக்க ஒருவன் கண்டதை உரைக்க ஒருவன், கண்டதை உரைத்து வரும் மானிடர்களிடம் கண்டுரைக்கவன் உரைக்கின்ற உரையை கண்டவன் உரைப்பான். அவன் உரைப்பதை கண்ட உரை என்று நினைந்தால் அவன் இவன் அவன் இவன் உரைத்தவாறு, அவன் இவன் உரைத்தவாறு அதுவென்று கூறுகின்றோம் சிவம் என்று உரைக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை கொண்ட மானிட நிலைகளுக்குள் இருந்து ஆராய்தல் நிலைகளை அவிழ்த்துவிட்டு, ஆராய்தல் நிலைகளை உதறிவிட்டு ஏற்றம் கொண்டு அனுக்கிரக நிலை பெற அமிழ்கின்ற அடிபணிவு சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடனுக்கும் நல்முழுமதி பெருநாளின் ஆசிதனை சிவமகா வாலை சித்தன் திருக்கரமதிலிருந்து வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
உன்னருள் ஆற்றலும்
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
நமக சிவாய நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி சிவானி நமக.
சிவானி சிவானி பவானி நமக.
பவானி நமக.
பவ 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 சிவாய நமக.
பவ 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 சிவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
சிவானி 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 நமக.
சிவானி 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 நமக.
பவானி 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 நமக.
பவானி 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 நமக.
ஓம் நம சிவாய சிவாய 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 நமக.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஊது ஊது. ஓம் நமச்சிவாய.